கும்பராசிக்காரர்களே, வரக்கூடிய காலங்களை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறோம். எப்படின்னா, எந்த பெயர்ச்சிகள் நடந்தாலும் நமக்கு முதல்ல என்ன ஒரு பயமோ ஒரு பதட்டமோ முதல்ல வந்துடுது. அது எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சியாக இருந்தாலுமே நாம் என்ன பண்ணுறோம், ஏதாவது நமக்கு வந்துருமோ, நம்ம இருக்கக்கூடிய காலகட்டம் மாறி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பயமும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது பொதுவாக பார்க்கும் பொழுது இப்போ சனி வக்ர பெயர்ச்சியாக மாறுறதுனால நீங்கள் எதுக்கு எடுத்தாலுமே இப்போ வக்ர பெயர்ச்சியில் வரும்பொழுது நம் காலங்கள் எப்படி இருக்கும், பொருளாதார ரீதியாக நம்ம சிக்கல் அடைஞ்சிருவோமோ, தேவையில்லாத நம்ம வந்து பண இழப்புகளை இழக்க நேரிடுமோ, இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துருமோன்ற பதட்டத்தோடே நீங்கள் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்ருக்கீங்க. சனி பகவான் எப்பொழுதும் என்னைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ணது கிடையாதுங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, ஏழரை சனியிலேருந்து இப்போ தான் நாங்கள் வெளியே வந்திருக்கோம், படாத பாடுபட்டுட்டு வந்திருக்கிறோங்க, என்னங்க நீங்கள் புதுசாக வந்து சொல்கிறீங்க, சனி பகவான் வந்து எல்லாரும் நல்லா இருந்தாங்கன்னு யாருமே சொல்ல முடியாதேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நிச்சயமாக சனி வந்து ஏழரை சனியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரும்பாலானோர் அவங்க வாழ்வாதாரம் நல்லபடியாக இருந்திருக்குதுங்க. அவங்களுக்கு தேவையான வாழ்க்கை அமைவதற்கு அந்த காலகட்டம் நல்ல உருத்தான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி தாங்க. ஏன்னா சனி பகவான் ஏழரை ஆண்டு காலம் ஒவ்வொரு ராசியில் இருக்கார். அப்படின்னும் பொழுது அது வந்து நீண்ட காலகட்டங்கள், அது குறிப்பிட்ட காலமே கிடையாது, கொஞ்சம் நீளமான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ஏழரை ஆண்டுன்றது சிலருக்கு வந்து எட்டு வருடங்களும் போகும், சிலருக்கு எட்டரை ஆண்டுகள், ஒன்பது ஆண்டுகள் வரையிலுமே இந்த மாதிரி மாறி மாறி வரும் பொழுது, அதாவது கிரகம் வந்து சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தி திருப்பி முன்னோக்கி போ செல்லும் பொழுது ஏழரை எட்டு ஆண்டு ஒன்பது ஆண்டுகள் கூட ஆகிடும். இப்போ வக்கர பெயர்ச்சி வராமல் இருந்தாக்கா ஏழரை வருஷத்தோட முடியும். வக்கர பெயர்ச்சி வந்துட்டு திருப்பியும் அவர் போகிறாருன்னா அந்த காலகட்டம் மறுபடியும் நமக்கு ஏழரைலேருந்து எட்டு ஆண்டுகள் ஆயிடுது. அதனால் அந்த ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா நீள நீளமான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. நாம் கடக்க வேண்டிய காலம் அதில் பெரும்பாலும் பெரிய இடமா இருக்கும் பொழுது நம்ம எல்லா விஷயத்தையும் சிலர் அந்த இடத்துல நம்ம கடந்து வர வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுடுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து உடம்பு ரீதியான பிரச்சனை வந்துடுது அப்படின்னு பயப்படுவாங்க ஒரு சிலவங்க. ஒரு சிலவங்க விரயச்சனியாக இருக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களை நம்ம சந்திக்க வேண்டியது வருது. பாதச்சனியாக வரும்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் கொஞ்சம் தெளிவு கிடைக்குங்கிறது மட்டும் பொதுவாக நாம் வந்து மனதுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி தான் ஒரு அபிப்பிராயத்தை நம்ம வச்சுக்கிட்டு சனி பகவானை பார்த்து நம்ம பயப்படுறது. உண்மையை சொல்லணும்னா சனி பகவான் அந்த காலகட்டம், அதாவது ஏழரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் இருக்காருன்னா அதில் வந்து பிறக்கும் பொழுதே ஒரு சிலருக்கு அந்த சனியிலேயே பிறப்பாங்க.
அது எப்படின்னாக்கா அந்த பிறக்கும் குழந்தை வந்து கர்ப்பத்திலேயே சனி பகவான் வந்து இருந்து அது கர்ப்பம் தரித்து ரெண்டாவது வந்து குழந்தையாக பிறக்கும் பொழுது கர்ப்பகால சனி பகவான் இருக்கும் பொழுது ஆபத்தே கிடையாதுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா குழந்தை என்ன பண்ணும், ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. குழந்தை ஒரு அமைதியாகவும் நல்லபடியாகவும் அது அது நம்ம வந்து மற்றவங்க பார்த்துக்கிற இடத்துல அந்த குழந்தை இருக்கிறதுனால குழந்தைக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. ஆனால் உடனே என்ன சொல்லிடுவாங்க, குழந்தை பிறந்த நேரம்தான் இங்கே பெரிய பெரிய சிக்கல் வருதுன்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டுருவாங்க. காரணம் என்னன்னே தெரியாது. அங்கே யார் பெரியவங்களாக இருக்கக்கூடியவர்கள் அங்கே என்ன செஞ்சு வச்சாங்க அதெல்லாம் தெரியாது. குழந்தை பிறந்த நேரம் சரியில்லைன்னு ஒரு முட்டாள்தனமான சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. அந்த குழந்தைக்கு காலம் முழுக்கவே அது ஒரு வழியை கொடுத்துருங்க. இது தெரியாமல் பேசுகிறதாங்க இந்த பெரியவங்கெல்லாம். ஏன்னா கர்ப்பத்திலேயே சனியில் இருந்திருக்குது, இது பிறக்கும் பொழுதே சனியில் பிறந்திருக்கு, இதனால் அப்பா அம்மாவுக்கு ஆகாது, குடும்பத்துக்கு ஆகாதுன்ற மாதிரியான ஒரு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சொற்களை சொல்லிடுவாங்க. மூட நம்பிக்கைனா இதுதாங்க. அங்கே நீங்கள் பெரியவங்களாக இருக்கக்கூடியவர்கள் அங்கே என்ன பண்ணியிருப்பீங்க, ஏது பண்ணியிருப்பீங்க நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிதல் இருக்கும். அதே போல் அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஏதாவது சின்னதாக ஏதாவது பிரச்சனைனா கூட இந்த வந்து சனி பகவான் இப்போ வந்து இவங்களுக்கு இருக்கிறாங்க, ஏழரை சனியில் இருக்குது என் பிள்ளை, அதனால தான் ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது, நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க இப்போல்லாம் படிக்க மாட்றாங்கன்னுவாங்க. அங்கே என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும். நல்லா படித்து கொண்டிருந்த குழந்தை ஏன் படிக்கலைன்னு அதை பார்க்காதீங்க. உடனே ஏழரை வந்துச்சு, நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, இதுவே நம்ம பேசியதாங்க நிறைய காலங்களை வீணாக்கி விட்டுறோம். அந்த குழந்தையானது அந்த படிப்பை வந்து எப்படி படிக்கணும்னு ஒன்று தெரியாமல் இருந்திருக்கலாம், எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். இன்னும் ஒன்று வேறு சிந்தனைகள் அந்த டைம் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ நாம் அந்த குழந்தையை எப்படி கொண்டு போகணும்னு தெரியாமல் உடனே ஏதாவது ஒரு பேரில் பழியை போட்டுட்டு குழந்தைய தப்பிக்க வைக்கிறதா நினச்சிட்டு குழந்தைக்கு இன்னும் கஷ்டத்தை தான் கொடுத்துட்ருப்பீங்க. இதுவும் நடந்துகிட்ருக்கும் நிறைய பேருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வு நம்ம நகரும் பொழுது வேலை வாய்ப்புக்கு வந்து இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கும். அந்த ஏழரையில் இருக்கிறவங்க வேலை சரியான வேலை கிடைக்கலங்க அப்படின்றவாங்க. ஒரே வார்த்தையில் தான் சொல்லுவாங்க, எனக்கு சரியான வேலையே கிடைக்கலங்க, நான் வேலை எது செய்தாலும் எனக்கு பிடித்த மாதிரி இல்லைங்க அப்படின்வாங்க. நீங்கள் கரெக்டாக என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன மாதிரியான சரியான அமைப்பில் இருக்கீங்க, எத்தனை பர்சன்டேஜில் இருக்கிறீங்க, எந்த மாதிரி வந்த வேலையெல்லாம் வேணான்னு சொன்னீங்க அப்படிலாம் யோசிக்கணும். ஒரு சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு அது வேண்டாம், எனக்கு பிடிக்கலை, நான் இப்படி தான் இருப்பேன், நான் அதை தான் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்க இயங்கக்கூடிய செயல்கள் அப்படி இருக்கும் பொழுது ஏழரை வந்துச்சுங்க புத்தி மாறி போய் திரியிறாங்க அப்படின்றவாங்க.
ஆனால் உண்மையிலேயே அவங்க புத்தி மாறிலாம் தெரியல, அவங்க அவங்க இயற்கையாகவே அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏழரையால் புத்தி மாறிடுச்சுங்க, இல்லைன்னா இந்நேரம் என் பையன் ஓஹோன்னு இருந்திருப்பாங்க, என் பொண்ணு ஓஹோன்னு வேலைக்கு போயிருக்குங்க, அப்படி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு தேவை யார் பேர்லையாவது ஒரு பழியை தூக்கி போட்டுட்டு அந்த காலகட்டத்தை நகர்த்தணும். இது மட்டுமே பெரும்பாலான ஒரு எண்ணமாக இருக்குதுங்க. இது நமக்கு வந்து அதை பழியை போட்டுட்டு போகிறதுனால சனி பகவான் ஒன்றும் குறைஞ்சி போக போகிறது கிடையாது. ஆனால் நமக்கு தாங்க இழப்பு. அந்த இடத்துல என்ன செய்யணும், ஏது செய்யணும், என்ன விளைவுகள் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்வையை நம்ம கரெக்டாக அங்கே பார்த்தா தான் நமக்கு தெரியும். அங்கே என்ன நடந்திருக்குன்னு நமக்கு புரிதல் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்த எப்படி கடக்க முடியும்னு தெரியும். ஏன்னா ஏழரையில் இருக்கிறவங்க மட்டும்தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு ராசிக்கு தாங்க ஏழரையில் இருந்துகிட்டு இருக்கோம், மூணு ராசிக்கு தான் ஏழரை வந்துகிட்டே இருக்கும். மூணே எப்பயுமே அந்த பன்னெண்டு ராசியில் மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் ஏழரையில் அடிபட்டுட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. முத விரைய சனியாக இருப்பாங்க, நடுவில் இருக்கிறவங்க வந்து ஜென்ம சனியாக இருப்பாங்க, மூணாவது இருக்கிறவங்க பாதச்சனியாக இருப்பாங்க. அப்போ பன்னெண்டு ராசியில் அந்த மூணு ராசிகள் தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அப்போ மீதி பேர்லாம் நல்லா இருக்கணும்ல, ஏன் நல்லா இல்லை? யோசிச்சு பாருங்க. நம்ம செய்கிற செயல்களில் சில விஷயங்கள் தவறுதலாக மாறி போயிடுது. நம்மளும் எதிர்பார்க்கறது கிடையாது, வேணும்னு யாரும் செய்ய போகிறதும் கிடையாது. இதெல்லாம் இயற்கை. அந்த மாதிரியான அமைப்பில் வரும்பொழுது நமக்கு பிரச்சனை ஏற்பட்டுடுது. என்ன அந்த ஏழரையில் இருக்கும்போது நம்ம சனி பகவானை சொல்லிடுறோம், மீதி நேரம் வேற யாரையாவது தேடுவோம் பழி போடுறதுக்கு. இதுதான் இயற்கையான ஒன்று. இதை பார்த்து தான் எல்லாருமே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ விளக்கம் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வேலைலாம் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் தேடிக்கிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது திருமணம். திருமணத்தில் நீங்கள் கரெக்டாக தகுதியாக இருக்கீங்களா நீங்கள் பார்க்கணும். எதிர்க்க இருக்கவங்களே குறை பேசுறது. அதே போல் உங்களுக்கு என்ன தெரியும், என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது, நாம் என்ன எதிர்பார்ப்புகளோடு இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து தேட ஆரம்பிக்கணும். வரனை அதிகமாக ஆசைப்பட்டு போயிட்டு விழறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே என்னென்னு தெரியாமே சிலர் விழுந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஏழரையில் கல்யாணம் பண்ணங்க, சேர்ந்தே வாழலைங்க, பிரிஞ்சிட்டங்கன்னு வாங்க. அந்த இடத்துல சனி பகவான் இப்போ என்ன பண்ணார்? உங்களை ஒன்றுமே பண்ணல, அவர் பேசாமல் தான் இருந்தார். நீங்கள் நீங்கள் தான் போய் பார்க்குறீங்க, நீங்கள் தான் தேடுறீங்க, நீங்கள் தான் கிடைக்கிது, சரியாக இருக்கும், நமக்கு வாழ்க்கை சரியாக தான் அமையுன்ற நம்பிக்கையோடு தானே போய் திருமணம் பண்ணுறீங்க. தேடனை நீங்கள் சரியாக தேடி இருக்கணும், புரிதல் அங்கே ஒழுங்காக இருந்திருக்கணும். ரெண்டு பேருக்குள்ளே விட்டு கொடுக்குற தன்மை இருந்தால் மட்டும்தான் திருமணன்றது கடைசி வரைக்கும் நீடிக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அனுபவத்தோடு நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கணும். ஏழ்ரை அங்கே எந்த விதத்திலும் சனி பகவான் உங்களுக்கு தவறு நடக்கலை. ஆனால் நீங்கள் ஏதாவது செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அவர் வேலையை அவர் செஞ்சிடுறார். இதுதான் பிரச்சனை. குழந்தை இல்லைங்க அப்படின்னுவாங்க ஒரு சிலவங்க. சரி, ஏழரை வருஷம்தான் உங்கள் ராசியில் இருப்பார், அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இருக்கணும்ல, ஏன் இல்லை? நமக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குன்றத நீங்கள் பார்க்கணும்.
அதை பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், சரி பண்ணிக்கிறதுக்கு என்னன்னு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு சரியான எல்லாமே அமையும். பழியை தூக்கி போடுறது பிரச்சனை கிடையாதுங்க. சனி பகவானை சொல்லிட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் நாம் சரியாக இருந்துக்கிட்டு சொல்லிட்டு போனோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைச்சிரும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் சனி பகவானை பார்த்து அந்த பெயர்ச்சிகள் ஆகும் பொழுது நடுங்கிறாங்க. அதுவே அவங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்திடுது. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தொட்டதுக்கெல்லாம் பயப்படுறாங்க. ஏழரை சனி வரப்போகுது, எனக்கு ஏழரை சனி வரப்போகுது, நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க ஒரு சிலவங்க. சரியாக சாப்பிட்றது கிடையாது, சரியாக பேசுறது கிடையாது, தனிமை ஆயிக்கிறாங்க. என்னவோ இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு மட்டும்தான் வரா மாதிரி, உலகத்தில் மற்றவங்களுக்கு வராத மாதிரி இவங்க நினச்சிக்கிறாங்க. எல்லாருக்கும் வருங்க. நாம் சரியாக இருந்தால் நமக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா சனி பகவானை போல் கொடுப்பதற்கு வேறு யாரும் கிடையாதுங்க. எந்த கிரகத்தாலும் கொடுக்க முடியாததை கூட அவங்க கொடுப்பாங்க. காரணம் என்ன? தொழில்காரகன் சனி பகவான். தொழிலை சரியாக அமைச்சு கொடுக்குறவர் அவர் தான். அவர் மட்டும் நமக்கு சரியான அமைப்பில் இருந்து நாம் சரியாக இருந்துட்டோம்னா நமக்கு நல்ல தொழில், வேலைவாய்ப்பு, உயர்ந்த பதவி, கௌரவமான அந்தஸ்தான வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்கும். திருமணமும் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வேலை வாய்ப்பு சரியாக இருக்கும், பெற்றோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், பெற்றோர்களோட தேக ஆரோக்கியம் ஏற்படும், உடல் பலம் ஏற்படும், ஆயுள் காரகன் அவர், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும், கொடை வள்ளல் அவர். ஆனால் நாம் அவரை போயிட்டு ரொம்ப கீழ்த்தனமாக சொல்லிக்கிட்டு வரோம் எல்லா இடத்துலையும். அதுதான் தப்பு. எண்ணம் போல் வாழ்வுன்றா போல நம்ம வாழ்க்கை எண்ணம் சரியாக இருந்தால் வாழ்க்கையானது நல்ல அமைப்பில் இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம்? சில இடங்களில் தவறான எண்ணங்களும் தவறான சிந்தனைகளும் நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுருது. அதுதான் நடக்குது. தீர்க்கமாக இருங்க, எந்த விஷயத்திலையும் தீர்க்கமாக இருங்க, தெளிவாக இருங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் உறுதியாக ஏற்படும். அதே போல் அடுத்தது வந்து சிலருக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் எல்லாம் கூட முடிஞ்சிட்டாலும் குழந்தை பாக்கியம் கூட ஏற்பட்டுட்டாலும் சில இடங்களில் அவங்க வந்து மறுபடியும் தொழில் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இழப்புகள் ஏற்படுத்திக்கிறாங்க. அது சில பேருக்கு இயற்கையாகவே நடந்துடுது. அது நேரம் நமக்கு அந்த மாதிரி நேரத்தில் போய் தொழில் ஆரம்பிக்கிறது, நமக்கு டைம் சரியில்லாதப்ப பார்த்து சிலர் வந்து தெரியாமல் தொழில் ஆரம்பித்து அந்த இடத்துல லாஸ் ஆகிடும். இன்னும் ஒன்று, கூடுவார் தோஷம். நமக்கு சரியான ஆட்கள் இல்லைனாலே நம்மளை வந்து படு பாதாளத்தில் தள்ளி விடுறதுக்கு தாங்க நிறைய ஆட்கள் இருக்காங்க. நல்லா யோசித்து பாருங்களேன். நாம் சனி பகவான் நிறைய நமக்கு கெடு பலன் கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிறோம். நிச்சயமாக கிடையாதுங்க. நம்ம கூட இருக்கிறவங்க தாங்க நமக்கு கெடுபலனே கொடுப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க.
கூட இருக்கிறவங்க, ஏற்ற வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், அக்கத்து வீட்டுக்காரன், வேலை செய்கிற இடத்துல உறவுகள், குடும்ப உறவுகள், எல்லா இடத்தையும் கடந்து சமாளித்து சமாளித்து ஒவ்வொரு இடத்தையும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் வெளியே வந்துட்டுருக்கோம். அது எல்லாமே சமாளிக்கும் பொழுது ஏழரை சனியை நீங்கள் சமாளிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா இவங்களை மாதிரி ஒரு ஏழரை வேறு யாருமே கிடையாதுங்க. கூட இருக்கிறவங்க தாங்க எல்லா இடத்திலும் நமக்கு பாதகங்களை ஏற்படுத்துகிறாங்க, கஷ்டம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்களுக்கு அது நம்மளோட இது வந்து எரிச்சலை தருது. நம்ம ஒரு அடி முன்னேறுறோம், இல்லை கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், குடும்பத்தோடு அனுசரித்து சந்தோஷமாக சிறப்பாக குடும்பத்தை கொண்டுட்டு போகிறனாலே பிடிக்காது. நம்ம வீட்டில் எப்போ மற்றவங்க வீட்டில் சண்டை வரும்னு வெயிட் பண்ணுவாங்க, காத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் வீட்டில் எப்போ சண்டை வரும்னு வெயிட் பண்ணுவாங்க. அதில் ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த சண்டை நடந்தால் தான் அவங்களுக்கு திருப்தியாகவே இருக்கும். நீங்கள் எப்போ தோப்பீங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் எப்போ அழுவீங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதாங்க கூட இருக்கிறவங்களால நடக்கிறதாங்க நமக்கு பெரும்பாலான பிரச்சனைகள். அதுதாங்க. அந்த இடத்த நாம் கடைசி வரைக்கும் கடந்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அதுக்கெல்லாமா பயப்படுறீங்க? அதுக்கு எதுக்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்களே. அப்போ ஏழரையை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? சனி பகவானை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஒவ்வொரு பெயர்ச்சியை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? நிச்சயமாக எதற்கும் பயப்படாதீங்க. அதுக்கு தாங்க இந்த பதிவே நான் போடுறேன். பயந்து வாழும் வாழ்க்கை கிடையவே கிடையாது இப்போ. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியில் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு சிறப்பான மாற்றம் இருக்குதுங்க. எல்லா இடங்களிலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்குது. கும்பராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையோடு செயல்படும் பொழுது எல்லாவித செயல்களும் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுத்துருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சனி பகவான் எப்பொழுதும் கும்பராசிக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த போவதே கிடையாது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு எப்பொழுதும் சப்போர்ட்டாக இருக்காருங்கிற மன உறுதியோடு நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலானது உங்களுக்கு முழுமையான வெற்றியை தாங்க தரும், அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடர்ந்து பயணம் பண்ணும் பொழுது அனைத்து விதத்திலும் வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. அது எந்த காலகட்டமாக இருந்தாலும்.